ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் சின்ன சின்னதாக சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். முதல் விஷயமா வந்து சேமிப்போட அவசியம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம எதனால் சேமிக்க போகிறோம், நமக்கு சேமிப்பு எத் எது எதற்காக வந்து அவசியம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரிஞ்சிருக்கணும். சேமிப்பை வந்து தினம் தினம் வந்து ஒரு பழக்கமாக மாற்றிக்கோங்க. நம்மளுக்கு வந்து சேமிப்பு தான் வந்து நம்மளோட கஷ்டங்கள்லாம் உதவக்கூடியது. அடுத்தது ரெண்டாவது விஷயமா எப்படியெல்லாம் சேமிக்கலாம். இப்போ நம்ம வார சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், தினம் சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், மாத சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம். யாராக இருந்தாலும் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளான் பண்ணுங்கள். மூணாவது விஷயமா நம்ம ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எப்படியெல்லாம் பட்ஜெட் போட்டு நம்மளோட செலவுகளை வந்து நம்மளோட வரவு நம்மளோட சம்பளத்துக்குள்ளே எப்படி கொண்டுட்டு வரலாம், பட்ஜெட் போட்டு நம்மளோட சேமிப்பு எப்படி அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பிளான் இருக்கணும். நாலாவது விஷயமா எத்தனை விதமான சேமிப்பு வந்து அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சேமிப்பில் நிறைய சேமிப்புகள் இருக்குது. குழந்தைங்களுக்கான படிப்பு செலவுக்கான சேமிப்பு, நம்மளோட ஒரு இலக்கை அடையிறதுக்கான ஒரு சேமிப்பு, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான சேமிப்பெல்லாம் வந்து செய்யலாம், எத்தனை சேமிப்பு பண்ண முடியும், எத்தனை சேமிப்பு அவசியம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டு போடுங்க. எனக்கு வந்து இது இதுக்கெல்லாம் வந்து ஒரு சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அதை அதுக்காக வந்து சேமிக்க ஆரம்பிங்க. அஞ்சாவது விஷயமா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிரித்து பிரித்து சேமிக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேமிக்காமல் ஒரு ஒரு விஷயத்துக்கும் தனித்தனியாக பிரித்து பிரித்து சேமித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த இலக்கை வந்து அடைய முடியும், நம்மளோட கனவு வந்து நனவாக்க முடியும். அதனால் ஒன்று ஒன்றையும் வந்து பார்த்து பார்த்து பிரித்து பிரித்து சேமித்து உங்களோட கனவுகளை வந்து நீங்கள் நனவாக்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாதது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் அதை நோக்கி நம்ம பயணிப்போம். எந்த ஒரு விஷயமே பண்ணாமல் என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அது முடியாமலே போயிடும். அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ கண்டிப்பாக வந்து அதை நோக்கி பாருங்கள், அது கண்டிப்பாக முடியும் உங்களால். மாதிரி சேமிப்பு பண்ண போகிறோம் அப்படின்னா தின சேமிப்பு முறை தான் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம எவ்வளோ டெய்லி டெய்லி எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது மொதல் நாள் வந்து மூணு ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். பத்து பத்து நாளாக தான் நம்ம வந்து பிரித்து சேமிக்க போகிறோம். பத்து பத்து நாளைக்கும் ஃபஸ்ட்டு நாள் மூணு ரூபா, ரெண்டாவது நாள் ஆறு ரூபா, மூணாவது நாள் ஒன்பது ரூபா, நாலாவது நாள் பன்னெண்டு, இந்த மாதிரி மூணு மூணு ரூபாயாக வந்து அதிகரிச்சுக்கிட்டே போங்க. ஸோ பத்தாவது நாள் கடைசியில் எவ்வளோ நீங்கள் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா முப்பது ரூபா வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இதே போல் பதினோராவது நாள் இன்னொரு மூணு ரூபா சேர்த்து முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு சேமிப்பீங்க. இருபது நாள் இருபதாவது நாள் வந்து அறுபது ரூபா.
இருபத்தி ஓராவது நாள் அறுபத்தி மூணு, அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்து பத்து நாளைக்கும் தனித்தனியாக பிரித்து பிரித்து நம்ம சேமிக்க போகிறோம். இதில் மொத்தமாக எவ்வளவு சேமிச்சிருப்போம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்து நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வந்து சேமிச்சிருப்பீங்க. மூணு ரூபா, ஆறு ரூபா, ஒன்பது, பன்னெண்டு அப்படின்னு நம்ம சேமிக்கும் போது பத்து நாளோட கடைசியில் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சேமிச்சிருப்போம். பதினோராவது நாள் முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறுன்னு இருபது நாள் வரைக்கும் எவ்வளோ சேமிச்சு, இருபதாவது நாள் எவ்வளோ எடுத்து வச்சுருப்போம் அப்படின்னா அறுபது ரூபாய் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா? ஸோ பதினோரு நாள்லேருந்து இருபதாவது நாள் வரைக்கும் நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா. ஏன்னா அமௌண்ட் வந்து அந்த டைமில் கொஞ்சம் அதிகம் இல்லையா? அடுத்தது இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வந்து சேமிச்சிருப்போம். ஸோ மொத்தமாக நம்ம எவ்வளவு வந்து இந்த முப்பது நாளில் சேமிச்சிருப்போம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து நம்ம இந்த முப்பது நாளில் சேமிச்சிருப்போம். இது வந்து ஒரு சின்ன சின்ன சேமிப்பு தான். படிப்படியாக வந்து நம்மளோட சேமிப்பை அதிக அதிகப்படுத்துறது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயை என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுரூபா இல்லையா? இந்த ஆயிரத்தி நானூறுரூவாயை நான் மூணாக பிரிச்சிருக்கேன். ஒரு ஐநூறுரூபாயை வந்து நகை சீட்டாகவும், அடுத்தது ஒரு ஐநூறுரூபாயை ஆர்டியாகவும், இந்த நானூறுரூபாயை வந்து எமர்ஜென்சி ஃபண்டு இல்லை உண்டியல் சேமிப்பு, தீபாவளி ஃபண்டு, பொங்கல் ஃபண்டுன்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் எதில் வேணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி எடுத்து வச்சுட்டு அது நம்மளுக்கு செலவு இல்லைன்னா அதையுமே வந்து சேமிப்பு கணக்கில் வந்து நம்ம இது பண்ணிடலாம். உண்டியலில் வந்து சேர்த்துட்டே வரலாம் ஒவ்வொரு மாதமும். ஸோ கண்டிப்பாக நகை சீட்டுங்கிறது ஐநூறுரூவா போட்டிருப்போம். ஆர்டிங்கிறது ஒரு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ ஒரு ஐநூறுரூவா போட்டிருப்போம். இந்த நானூறுரூபாயை வந்து இந்த ஃப இந்த ம விதமான சேமிப்பில் எதில் வேணாலும் நீங்கள் சேமிக்கலாம். ரூபா வந்து நகை சீட்டு போடுறத பதினோரு மாதத்துக்கு போடும்போது நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேமிச்சிருப்போம். இந்த வந்து நீங்கள் இருபது மாதம் போடுறீங்க அப்படின்னா பத்தாயிரரூபா. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்க்கும்போது ஐயாயிரம் பதினோரு மாதத்துக்கும் ஐயாயிரத்தி ஐநூறுரூபாயும், இருபது மாதம் நகை சீட்டுனா பத்தாயிரரூபா. இதில் வந்து ஒரு கிராமுக்கு கொஞ்சம் கம்மி. ஏன்னா நம்ம செய்கூலி சேதாரம்லாம் நகையாக எடுக்கும்போது வரும், இல்லை காயினாக வாங்கும்போது கொஞ்சம் நூறு இரநூறுவா முன்ன பின்ன வேரி ஆகும். இதில் வந்து நம்மளால் ரெண்டு கிராம் வரைக்கும் வாங்க முடியும். இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக சேமிப்பு பண்ணி நம்ம வந்து சேர்க்கும்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மள்கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட கிராம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமிக்கலாம். ஐநூறுரூபா ஆர்டி அமௌண்ட்டை வந்து ஒரு வருஷத்துக்கு போடும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து எவ்வளோ வரும் அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபாய். இதே மூணு வருஷத்துக்கு போடும்போது பிரின்சிபல் அமௌண்ட் வந்து பதினெட்டாயிரரூபா ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு ரூபா வரும். இது வந்து ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட்டு, இது வந்து மூணு வருஷத்துக்கான அமௌண்ட். இதுவே வந்து நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு போடுறீங்க அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய், ஐநூறுரூபா அப்படின்னு போடும்போது முப்பதாயிரம் ரூபா பிரின்சிபல் அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு ஐயாயிரரூபா வந்து நம்மளுக்கு வரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரரூபா வந்து இது வந்து நம்ம சேமிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சேமித்து நகை சீட்டு, ஆர்டி இதெல்லாம் போடும்போது நம்மளால் ஒரு பல்கான அமௌண்ட்டை வந்து சேமிக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.